நம்ம இவ்வளோ நேரமாக பேரண்ட்ஸ் கிட்ட தான் ஒப்பீனியன் கேட்டோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக ஒரு டீச்சர் கிட்ட அவங்களோட ஒப்பீனியன் பற்றி கேட்க போகிறோம்.
என்னோட நேம் வந்து ஆனி டயானா. நான் Garden Grapes International School work பண்ணிகிட்ருக்கேன். 3 இயர்ஸாக நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். இங்கிலீஷ் சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். நான் பார்த்த வரையில் ஆக்சுவலி இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஒர்க். ஆனால் நான் பார்த்த வரையில் எனக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட் ஸ்கூலாக இதாக இருக்குது. ஒய் because teachers எல்லாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஈவன் எனக்கு ஒரு ஸ்மால் கிட் இருக்குது. நான் அப்பப்போ ஃபீல் பண்ணுறேன், நான் ஸ்கூலுக்கு விட்டேன்னா அவளை இங்கே விடணும் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. எஜுகேஷன் லெவலில் பெஸ்ட் ஸ்கூலாக நான் இதை ஃபீல் பண்ணுறேன். அவங்க வந்து கேஜி பிள்ளைங்களுக்காக விண்மீன் அகாடமிலேருந்து புக்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அந்த புக்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு டோட்டலாக பிகினிங்லேருந்து அந்த எண்டு வரைக்கும், ஈவன் கேஜி சீனியர் கேஜி படிக்கிற பிள்ளைங்க ஃப்யூச்சரில் நம்ம கிராமர் என்ன படித்தோமோ அதை வந்து சீனியர் கேஜிலேயே அந்த பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது பிள்ளைங்களோட நாலேஜ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுறாங்க அப்படிங்கிறது என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. ஸோ கிரேடில் பார்த்தீங்கன்னா எக்ஸீட் சிலபஸ், பிள்ளைங்களுக்கு நல்ல ஓன் கெப்பாசிட்டி திங்கிங் வந்து நிறைய இருக்குது, நிறைய சான்ஸ் கொடுக்குறாங்க. பிள்ளைங்களோட வே ஆஃப் திங்கிங் நிறைய படிக்கிறதுக்குள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களோட ஓன் ஸ்கில்ஸ் இதெல்லாம் டெவலப் ஆகுறதுக்குள்ள பெஸ்ட் Curriculum வந்து இங்கே Provide பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா டேலண்ட் ஷோ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மந்த்லேயும் தேர்ட் வீக்கில் வந்து டேலண்ட் ஷோ கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒவ்வொரு பிள்ளையோட ஸ்கில்ஸை வந்து அவங்க வந்து எல்லார் முன்னாடியும் காட்டுறதுக்கு, அவங்களோட டேலண்ட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சான்ஸ் வந்து பிள்ளைங்க யூஸ் பண்ணிக்கலாம். மேனேஜ்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச், பேரண்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸ்க்காக இருந்தாலும், கிட்ஸுக்காக இருந்தாலும் நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட், நல்ல ஸ்மூத்தாக ஒரு ஸ்பிரிச்சுவல் வேலை நல்ல ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டுருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா இது வந்து one of the best way for education. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைங்க நல்லா டேலண்டாக ஸ்மார்ட்டாக வளரணும்னா இது ஒரு பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
மேம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம Garden Grapes International School நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார். நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன், நான் பிள்ளைங்களோட எஜுகேஷன் பற்றி இப்போவே சொல்லுவேன், இங்கே கொண்டு விடுங்க, பிள்ளைங்களோட எஜுகேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா பேசிக் சின்ன கேஜி கிட் வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுகிறாங்க, அதுவே நமக்கு ஒரு நல்ல இதாக தானே இருக்கும்.
Okay, correct.
என் தம்பிக்கிட்ட ஷேர் பண்ணும்போதும் சொல்லுவேன், இந்த எஜுகேஷன் நல்லா இருக்குது, என் பிள்ளைய நான் அங்கே விடணும். அந்த மாதிரி தான் அவன்கிட்டையும் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் நான் இதை வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன்.
Okay, thank you so much.